ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். mossad இந்த அட்டாக் யார் யாரெல்லாம் இஸ்ரேல் மேலே பண்ணாங்களோ அந்த அக்டோபர் 7 அப்போ அவங்க எல்லாமே அவங்களுடைய டெத் வாரண்ட், அவங்களுடைய சொந்தமாக அவங்களுடைய மரண சாசனத்தில் கையெழுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொசாடோட சீஃப் ஒரு பக்கம் சொல்கிறார். ஸோ சொன்னது மட்டும் இல்லை, அதே டைமில் லெபனானில் இவங்க ஹமாஸோடைய துணை லீடர் வந்து அல் அரௌரி அப்படின்ற ஒரு அட்டாக் பண்ணி கொல்லப்படுறார். ஸோ இப்போ இது ஒரு பக்கம் பார்த்தா, இன்னொரு பக்கம் ஈரானில் வந்து 2 பாம் வெடிக்குது. ஸோ அதுலேயுமே 100 பேர் கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த போர் வந்து மிடில் ஈஸ்டில் வைடர், அதாவது பெருசாகிட்டே பரவிக்கிட்டே வருது அப்படின்ற லெவலுக்கு நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் வந்து ஏமன்லேருந்து ஹவுத்தீஸ் வந்து செங்கடலில் யார் யாரெல்லாம், அதாவது அமெரிக்காவோ இல்லை மற்ற கப்பல்கள் போகிறத அவங்க அட்டாக் பண்ணுற செய்திகளையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ ஏன் இந்த வைடர் வார் அப்படின்றத பற்றி இப்போ பேச்சு வருது, ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா, இவங்களுடைய மொசாடோடைய லீடர் சொன்னது என்னென்னா, முனிச் மசாக்கர், அதாவது ஒலிம்பிக்ஸ் 1972 இஸ்ரேலை சேர்ந்த விளையாட்டு வீரர்களை வந்து அப்போ கடத்தி அப்போ கொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ பாலஸ்தீனத்தை சேர்த்தவங்க அவங்க எல்லாரையுமே mossad டார்கெட் பண்ணி அவங்க எங்கே இருந்தாலுமே அவங்கள வந்து கொல்றேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்து அவங்க எல்லாருமே வந்து கொன்று இருப்பாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ வந்து அக்டோபர் 7 இப்போ வந்து ஹமாஸ் அட்டாக் நடத்துனாங்களே இஸ்ரேலில். ஸோ இப்போ இவங்க சொன்னது என்னென்னா, ஃபுல்லாக இஸ்ரேலோடைய கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காசாவில் இருந்தாலும் அங்கே அட்டாக் ஃபைட்டிங் போயிட்டு இருந்தாலும் இதில் யார் யாரெல்லாம் இதில் ஈடுபட்டாங்களோ அவங்க எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்கள வந்து கொல்லுவோம். ஸோ இது மூலயமா நம்ம இந்த சொல்ல வர்றது என்னென்னா, யார் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக அட்டாக் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அவங்களோட ஓன் டெத் வாரண்ட்டில் சைன் பண்ணுறீங்கன்றது தான் மீனிங் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்போ நம்ம இது பார்க்கும்போது இந்த ஹமாஸோடைய டெபுட்டி லீடர் சலே அல் அரௌரி அப்படின்றவர் வந்து லெபனான்குள்ளே, அவர் வந்து 15 வருஷம் கிட்டத்தட்ட இஸ்ரேல் சிறையில் இருந்தவர். ஸோ அதுக்கப்புறம் லெபனானில் இருக்கிறார். ஸோ அங்கே இருக்கிறவரை இவங்களுடைய mossad வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ட்ரோன் அட்டாக்லாம் பண்ணி அங்கே இருக்கிறவரை அவர் வந்து கொல்றாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் இப்போ லெபனான் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். அங்கே இருக்கிறவங்க வந்து யாருன்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து இங்கே ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கன்னு தான் பார்க்கணும், லெபனானில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, hezbollah அப்படின்ற அமைப்பு தான் அங்கே லெபனானில் இருக்குது. ஸோ அப்போ அந்த hezbollah என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அட்டாக்குக்கு ரிவெஞ்ச் எடுக்காமல் நாங்கள் விட மாட்டோம். ஸோ இப்போ இதெல்லாம் எதுவுமே நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்காமல் அப்படியே சும்மா விட்டுருவோம்லாம் நினைக்காதீங்க. நாங்கள் இவ்வளோ நாள் இந்த போரை பெருசு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருந்தா கொஞ்சம் அந்த பார்டர் இவங்க அட்டாக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. லெபனானில் இருக்க ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேல் சைடு அட்டாக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் அட்டாக்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இப்போ இது நாங்கள் பெரிய அளவில் வார் வந்து எங்களை உள்ளே இருக்குன்னு நினைக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு லிமிட்டே இல்லை, பவுண்ட்ரியே இல்லாமல் நாங்களும் போரில் குதிப்போம். ஸோ இப்போ எதிர்வினை வந்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் அப்படின்ட்டு, ஏன்னா அதே hezbollah வந்து 2006இல் இஸ்ரேல் கூட சண்டைக்கு போயிருப்பாங்க. ஆனால் வந்து பெரிய அளவு அவங்க இழந்திருப்பாங்க, லாஸ் ஆகிருக்கும். ஸோ இப்போ அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகக்கூடாதுன்றதுலையும் லெபனானோட hezbollah வந்து ஹெஸ்புல்லான்றவங்க ஒரு கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இருந்தாலும் இங்கே அங்கே உள்ளே வந்து அட்டாக் பண்ணும்போது அவங்கள வந்து கொஞ்சம் ப்ரோவோக் பண்ண மாதிரி, ஸோ இப்போ திருப்பி அவங்க அட்டாக் பண்ணலாம், அவங்க வந்து டம்மி ஆகிட்டாங்கன்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ இப்போ அவங்களும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இன்னொரு அட்டாக்லாம் நடந்துச்சுன்னா பெரிய அளவு இந்த பிரச்சனையை பெருசாகிடும் அப்படின்றது நம்ம இங்கே நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. நம்ம இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஈரானில் 2 பாம்பு வெடிக்குது. ஸோ அதுலேயும் ஒரு 100 பேர் கிட்டே இருக்காங்க. உடனடியாக ஈரான் சொன்னது என்ன அப்படின்னா, அமெரிக்கா இல்லை இஸ்ரேல் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ பயங்கரமான ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம் நாங்கள், சும்மாலாம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாம்பு எங்கே வெடிக்குதுன்னு பார்த்தோன்னா, சொலைமானி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு அவருடைய இரண்டாம் வருஷம் அவருடைய நினைவிடத்தில் ரெண்டாம் வருஷம் நினைவஞ்சலி செலுத்த இடத்துல நடக்குது இந்த பாம்பு. ஸோ இப்போ அவர் யார் அந்த காசம் சொலைமானி அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து தான் பார்த்தோன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லை அது அவர் உயிரோடு இருக்கும்போது பார்த்தோன்னா ஈரானுடைய ரெவல்யூஷனரி கார்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய மிலிட்ரி வெளிநாடுகள்லாம் எப்படி வந்து அதை ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கிறது அதெல்லாம் ஒழுங்குபடுத்துகிற இதில் இருந்தார். ஸோ அவர் தான் வந்து யூஎஸ் பேஸில், ஈராக்கில் யூஎஸ் பேஸில் இந்த அட்டாக் எல்லாத்துலேயுமே பெரிய அளவில் இன்வால்வ் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்து அப்போ வந்து கோஹெட் கொடுத்து அந்த டைமில் அவரை சொலைமானின்றவரை கொன்னாங்க அமெரிக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அவங்கள பொறுத்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படின்றதுனால காசம் சொலைமானியை அந்த டைமில் வந்து விட்டு வைக்கக்கூடாதுன்ட்டு போட்டு தள்ளுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த அந்த டைம்லேயே இது வந்து ஒரு பெரிய விவாதத்தெலாம் ஏற்படுத்தி எப்படி இந்த மாதிரி போய் அப்ரூவல் கொடுக்கலாம் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, நம்ம கனடாவில் இப்போ இந்திய ஏஜென்சி இந்தியாவுக்கு எதிராக இருந்தாங்கன்னா அடுத்த நாடு இறையாண்மை அப்படின்லாம் பேசுகிற அமெரிக்கா அவங்க நாட்டுக்கு எதிராக இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் அவங்க ஹண்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த காசம் சொலைமானியோடைய ரெண்டாவது வருஷம் இங்கே அங்கே தான் வந்து இந்த அட்டாக் நடக்குது. ஸோ இப்போ கண்டிப்பாக இதுக்கு ஒரு பேசிக் திங்கிங் பார்க்கும்போது ஒரு அமெரிக்கா இல்லை இஸ்ரேலோட ஹேண்ட் இங்கே இருக்கும் அப்படின்ற தோட்டத்தில் தான் ஈரான் வந்து வார்னிங் தெரிவித்தாங்க. ஆனால் இதுக்கு பொறுப்பேற்கிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா IS வந்து பொறுப்பேற்பாங்க. இஸ்லாமிக் ஸ்டேட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பொறுப்பேற்காங்க. ஸோ அப்போ இதை பார்க்கும்போது ஒரு டவுட் வரும், ஏன் IS ஏன் ஈரான் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, IS அப்படின்றது வந்து சன்னி முஸ்லீம்ஸ். ஸோ அவங்களுக்கு ஷியா முஸ்லீம்ஸை பிடிக்காது, அவங்களாம் முஸ்லீம்ஸே கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு வருவாங்க. அப்போ ஈரானை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து ஷியா முஸ்லீம்ஸ். ஸோ அவங்கள எந்த இடத்துலையும் அட்டாக் பண்ணுறது அந்த மாதிரி வேலையில் தான் அவங்க IS இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த பேசிக்கில் தான் IS வந்து நாங்கள் அட்டாக் பண்ணோம் அப்படின்ற இடத்துல சொல்ல வராங்க. ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தோன்னா மிடில் ஈஸ்டில் இந்த வார் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவு தெரியுது. இப்போ வந்து லெபனான் அளவுக்கு போகுது. இப்போ hezbollah ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்ட்ராக வராங்க. ஏன்னா அவங்க வந்து ஹமாஸ்க்கு சப்போர்ட்டும் பண்ணி ஆகணும், அதே சமயத்தில் வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் 2006 நடந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதுலேயும் அவங்க இருக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே பேக் பண்ணுற ஈரானும் வந்து அவங்களும் வந்து களத்தில் வந்து ஒரு பிரச்சனை இந்த அட்டாக்லாம் நடக்கும்போது அவங்களும் சும்மா இருக்க முடியாது, அவங்களுடைய பேரும் கெடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் இது வைடர் வார் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது மிடில் ஈஸ்ட்லன்னு பார்க்குறோம். ஆனால் வந்து இஸ்ரேலை பொறுத்த அளவுக்கு இந்த போர் எங்கே போனாலும் சரி, எவ்வளோ பெருசானாலும் சரி, எங்களுடைய டார்கெட் வந்து ஹமாஸில் யார் யாரெல்லாம் இன்னும் ஆனாலும் எங்கே இருந்தாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். அது இந்த வார் வந்து வைட் ஆகுது, இதை பற்றிலாம் நாங்கள் ஒரி பண்ண மாட்டோம். அது என்ன ஆனாலும் சரி அவங்கள எல்லாரையும் டார்கெட் பண்ணி கொண்டுட்டு தான் மறுவேலை பார்ப்போன்றது தான் இஸ்ரேலோட கொள்கையை இந்த இடத்துலையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன தகவல் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.